ஹல்லேலூயா, ஸ்தோத்திரம். தினமும் நினைவு கூறும் சம்பவங்கள். வட்டினால் அறியாமையினால் ஏழை ஜனங்கள் ஏமாறும் காரியங்கள். சாதாரணமாக தண்டல் விடுறதுல கூட ஒரு நோட் புக்கை கொடுத்துருப்பாங்க. அதில் நல்லவங்களும் இருக்காங்க, கெட்டவங்களும் இருக்காங்க. சிலவங்க இவங்க பணம் கொடுக்கும்போதே வரவு வச்ச மாதிரி வரவு வைக்காமையே நோட்டை மடித்து மடித்து கொடுத்து ஏழைப்பட்ட ஜனங்களை ஏமாத்துறவங்களையும் கேள்விப்பட்டிருக்கோம். காரணம் அவங்கக்கிட்ட கேட்டோம்னா, இதில் பத்து பேர்கிட்ட கொடுப்போம், ரெண்டு பேர் நம்மளை ஏமாற்றுவாங்க, நம்ம ரெண்டு பேரை இப்படி ஏமாற்ற வேண்டியது தான் அவங்க சொல்கிற நியாயம். இந்த ஏமாத்து உலகம் எந்த இடத்துல இல்லைன்னு கேட்டிங்கன்னா, கொஞ்சம் சிந்திச்சு பார்த்தா வேர்ல்டு லெவல் வரைக்கும் ஏதாவது ஒரு விதத்தில் ஏமாறுறவங்கள ஏமாற்றிக்கிட்டு தான் இருக்கிறாங்க. சிலவங்க கள்ளக்கணக்கு எழுதுறதுல திறமையானவங்களாக இருப்பாங்க. ஒருத்தர் சொன்னார், இந்த சமுதாயமே தொழிலில் கள்ளக்கணக்கு எழுதும் அப்படின்ட்டு. இன்னொரு சமுதாயம் கடத்தல் பண்ணுமா, இன்னொரு சமுதாயம் கலப்படம் பண்ணுமா. இப்படி தொழிலிலேயே தன்னுடைய தொழிலை மிஸ்யூஸாகவே சில சமுதாயங்களே பண்ணிக்கிட்டு இருக்குது தப்பு தப்பாக. அதில் யாருமே ஏற்றத்தாழ்வு கிடையாது, எல்லாருக்கிட்டையும் ஏதாவது ஒரு கெட்ட பழக்கங்கள் இருந்துக்கிட்டு இருக்குது. அதில் தப்பிச்சு வர்றவங்க தான் படித்தவங்க, புத்திசாலி, அனுபவசாலி அப்படிங்கிறாங்க. சரி, படித்தவங்க இப்போ புத்திசாலிங்க, அனுபவப்பட்டவங்க அனுபவசாலிங்க. அனுபவப்படாதவங்கள நினைவு கூர்றது தான். நான் சின்ன வயசில் இருக்கும்போது சென்னைக்கு வந்திருந்தோம். ஒரு கடையில் வேலை பார்க்குறோம். என்னோட ஒரு படித்த குடும்பத்தில் உள்ள பையனும் வேலை பார்க்குறான். அவன் டென்த்து படிச்சிருந்தான். நான் அஞ்சாம் கிளாஸ் ஆறாம் கிளாஸே சரியாக படிப்பு இல்லாதவன். அவனுடைய பொசிஷனுக்கு போகணும் எனக்கு ஆசை. ஆனால் அவன் படிப்பும் அவனோட அனுபவமும் அவனுடைய மூளையும் அவனை அந்த இடத்துல உட்கார வச்சுது, என்னை வெளியில் நிப்பாட்டிச்சு. அப்போ நான் சைக்கிள் எடுத்துகிட்டு போவேன். திரும்பி வரும்போது சாவியை வந்து பர்டிகுலர் இடத்துல மாட்டணும். நான் மறந்து ஒரு இடத்துல வச்சிருவேன். இவன் என்ன பண்ணுவான், அந்த சைக்கிள் சாவியை தொலைச்சி வச்சுட்டு, சைக்கிள் நீ தானே எடுத்துகிட்டு போனா சாவியை காணோம் அப்படின்னு சொல்லி என்னை திட்டு வாங்க வைப்பான், உத வாங்க வைப்பான். ஆனால் படித்தவன். ஒரு முறை பாருங்கள், சாவியை நான் வச்சுட்டு அப்படி திரும்பும்போது இவன் தூக்கி மறைச்சி வச்சதை கண்ணில் பார்த்துட்டேன். ஆகா, பெரிய சந்தோஷம், பெரிய ஆள் நம்மக்கிட்ட மாட்டிக்கிட்டான் அப்படின்னு. ஒன்று இந்த மாதிரி இதை இவன் தான் தூக்கி தூக்கி ஒழிச்சு வச்சு என்னை திட்டு வாங்கி வச்சுட்டான்னு ஓனர்கிட்ட போய் சொன்னான், நீயும் உஷாரா இருறா, நீ ஏன் ஏமாறுற, உன் காரியத்தை நீ பார்க்க வேண்டியது தானே அப்படின்னு சொன்னாங்க. அது இந்த குணாதிசயம் எனக்குள்ளே எப்போவுமே இப்போ வரைக்கும் இருந்துகிட்ருக்கு. சில இடங்களில் சில பொருட்களை மறந்தே வச்சுருவேன்.
சில பொருட்களை இப்போ நான் அனுபவப்பட்டாலும் இது இந்தந்த இடத்துல வைக்கணும்னு வச்சுக்கிடுறேன். அப்போ ஒரு புக்கை படிச்சுட்டு இருக்கும்போது சொல்லிச்சு விஞ்ஞான மைண்டு அப்படின்னாங்க. என்னடா விஞ்ஞான மைண்டு அப்படின்னு பார்த்தா, இந்த விஞ்ஞானியாக இருக்கிறவங்க ஒரு பொருளை ஒரு இடத்துல வச்சு கரெக்டாக வைக்க மாட்டாங்களாம், இல்லைன்னா ரொம்ப கரெக்டாக வைப்பாங்களாம். அதுக்கு சேர்ந்து ஒத்துமையாக ஒருத்தர் ஒரு பொருளை ஒரு இடத்துல மறந்துட்டால் இன்னொருத்தர் எடுத்துக்கொண்டு வைக்கிறதுக்கு ஒரு சர்டிஃபிகேட் கொடுப்பாங்களா, அவங்களுக்குள்ள கோஆப்ரேட்டிவாக போகணுன்ட்டு. சம்மந்தம் இல்லாமல் பேசுகிறேனுங்களா? ஆமாங்க. இப்போ நான் என் மனசை மாற்றிக்கிட்டேன். யாராவது நம்ம கூடயே இருந்துட்டு நம்மளுக்கு துரோகம் பண்ணாலும் சரி, இது அவங்களுடைய குணாதிசயம் அப்படின்ட்டு நான் என்ன மாற்றிக்கிட்டேன். அவங்ககிட்ட சண்டை போடுறதில்ல. இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்களுக்கு சண்டை போட்டு நடக்கிற காரியங்களை ஏகப்பட்டதை பார்க்குறோம். இப்போது டூ வீலர் வாகனம் ஏழப்பட்டவங்க ஃபைனான்ஸில் வாங்குவாங்க. இந்த ஃபைனான்ஸில் வாங்கும்போது நம்மகிட்ட இருக்க மன பணத்தை டெபாசிட்டை பண்ணுவோம். அவங்க கேட்டதெல்லாம் கையெழுத்து போட்டுருவோம். அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, அந்த மாத எண்டுக்குள்ளே நம்ம சரியான டைமில் டியூவை கட்ட முடியலன்னா அந்த அதுக்கு வட்டி, அவங்க ஃபோன் பண்ணாங்கன்னா அதுக்கு இவ்வளோ அமௌண்ட்டு சார்ஜியாம், ஃபோன் பண்ணி நம்ம எடுக்கலைன்னா வீடு தேடி வந்தால் இவ்வளோ சார்ஜியாம். இப்படி போட்ட சார்ஜியை பார்த்தீங்கன்னா, எனக்கு தெரிஞ்சவங்க ஒரு வண்டியோடைய காஸ்ட்டு உதாரணத்துக்கு ஒரு முப்பத்தஞ்சாயிரரூவான்னு வச்சுக்கோங்களேன். இவங்க கட்டினது பத்தாயிரமோ பதினஞ்சாயிரமோ கட்டி இந்த டியூ கட்டாமல் ஃபோன் பண்ண நியூஸ் மூலம் கிட்டத்தட்ட எழுபதாயிரம் ரூபாயும் கட்டி மறுபடியும் வண்டி அவங்களுக்கு சொந்தமாகலை. வண்டி அங்கே அடகு கடைக்காரங்க எடுத்துகிட்டு போயிட்டாங்க. எங்களுக்கு இன்னும் பதினஞ்சாயிரரூவா பணம் தரணுன்ட்டு. அந்த வண்டியே பதினஞ்சாயிரம் ரூபாய்க்கு போகாது. ஏன் இந்த நம்ம ஃபைனான்ஸை வாங்குகிறோம் அப்படின்னு கேட்டோம்னா, ஒரு பெருமை, ஒரு சந்தோஷம். அப்போ இந்த பெருமையும் சந்தோஷமும் கிடைக்கிறது சந்தோஷம். இந்த பெருமைக்கும் சந்தோஷத்துக்கு பின்னாடி எவ்வளோ நஷ்டங்கள் இருக்குன்னு தெரியாமல் பல ஏழைங்க ஏமாந்து போகிறோம். அதில் கண்ணதாசன் ஐயா ஒரு இடத்துல எழுதியிருப்பாங்க, தாயை கொல்லா தொழில் வட்டி தொழில். ஒரு பொருளை நீங்கள் அடகு வச்சு உங்கள் தேவைகளை நிவர்த்தி செய்கிறத விட அந்த பொருளை நீங்கள் விற்றுட்டு விற்கும்போது கொஞ்சம்தான் லாஸ் ஆகும், திரும்பி வாங்கும்போது கொஞ்சம்தான் எக்ஸஸாக இருக்கும், அந்த நஷ்டம் உங்களுக்கு மேலு அப்படின்னு சொன்னார். ஆமாங்க, நானும் ஒரு குறிப்பிட்ட ஏழைங்க ஏரியாவில் இருக்கும்போது ஒரு வீட்டில் பார்த்தீங்கன்னா அந்த ஏரியாவில் தான் அடகு கடைகள் இருக்குது. அந்த ஜனங்க தான் போய் அடகு வைக்கிறாங்க. ஒரு படித்த ஏரியாவில் அடகு கடையோ வட்டி கடையோ அவ்வளோ இது. ஏன்னா அவங்களுக்குள்ளே அவங்க வரவுக்குள்ளே செலவு பண்ணி அவங்க காலத்தை கரெக்டாக ஓட்டுறாங்க. இந்த ஏழைப்பட்ட ஜனங்க தான் அதிகமாக சம்பாதிக்கிறாங்க. ஆனால் அதிகமாக வட்டி சீட்டு அதுன்னு போட்டு தங்களுடைய வருமானத்தை மெடிக்கல் செலவாக வேஸ்ட்டு பண்ணுறாங்க.
அப்போது இவங்க என்ன பண்ணுறாங்க, ஒரு பத்தாயிரரூவா அர்ஜென்ட்டுக்கு தேவைன்னா நாலாயிரமோ ஐயாயிரத்துக்கோ போய் அடகு வைக்கிறாங்க. மாதம் மாதம் அதுக்கு வட்டியும் கட்டிக்கிட்டு வராங்க. ஒரு குறிப்பிட்ட ஸ்டேஜில் அவங்களுக்கு மேலே ஏதாவது மெடிக்கல் செலவு வந்துச்சுன்னா அதை கட்டாமல் விட்டு போகிறாங்க, அது ஏலத்தில் போயிடுது. அதுதான் கண்ணதாசன் சொன்னார், நீங்கள் பத்தாயிரரூவா பொருளை நாலாயிரரூவாய்க்கு அடகு வச்சு அதில் ஆறு மாதமோ பத்து மாதமோ வட்டியும் கட்டி அதுக்கு பிறகு வட்டியே கட்டாமல் முட்டுட்டிங்கன்னா மொத்த காசும் போகும்போது உங்கள் பத்தாயிரரூவா பொருளை கிட்டத்தட்ட நீங்கள் மூவாயிரம் ரூபாய்க்கோ நாலாயிரம் ரூபாய்க்கு தான் விற்கிறீங்க. இதுதான் உங்களுக்கு பெரிய லாபம். நீங்கள் கட்டுற வட்டியில் லாபம் இல்லை, நீங்கள் திருப்பாமல் விட்டுட்டு போகிறது தான் லாபம். அப்போ ஆரம்பத்திலே நீங்கள் பத்தாயிரரூவா பொருளை அர்ஜென்ட்டுக்கு விற்றீங்கன்னா எட்டாயிரத்தி ஐநூறுரூவா ஒம்பதாயிரத்துக்கோ விற்றுடலாம், சரி ஏழாயிரத்துக்கோ கூட விற்றுடலாம், மூவாயிரரூவா தான் லாஸு. மறுபடியும் நீங்கள் கேஷை சேர்த்து வச்சு வாங்கினீங்கன்னா அது பத்தாயிரமோ பதினோராயிரத்துக்கோ நீங்கள் வாங்கிக்கிடலாம். அதனால் உங்களுக்கு எவ்வளோ மிச்சம். ரெண்டாவது, வரவுக்குள்ளே செலவு பண்ணுங்கள். வரவுக்குள்ளே செலவு பண்ணாமல் ஏழை ஜனங்க சாமி ஆடுறதுலேருந்து நடபயணம் போகிறதுலேருந்து ஏகப்பட்ட காரியங்கள், தேவையில்லாத காரியங்கள் நம்மக்கிட்ட தான் இருக்குது. இப்போ நான் சாமி ஆடுறத தப்புன்னு சொல்லலை, பக்தியை நான் தப்புன்னு சொல்ல, நானும் பக்திமான் தான். அது இந்த மதம் அந்த மதம் இல்லை, எல்லா மதத்துலேயுமே மூட நம்பிக்கை அதிகமாக இருக்குது, அது ஏழப்பட்ட ஜனங்கக்கிட்ட. அப்போ இந்த மூட மூட நம்பிக்கை நம்மளை ஒரு வகையில் அழிக்குது, அறியாமையும் ஒரு வகையில் அழிக்குது. இவங்க என்னதான் முயற்சி பண்ணாலும் மேலே வரவே முடியல. அதுதான் கடவுள் சொல்கிறாரு, கொஞ்சத்தில் உண்மை உள்ளவன் அநேகக்கு அதிபதி ஆகுவான். நீங்கள் வட்டிக்கு வாங்கி தனியாக ஒரு தொழில் பண்ணி போராடுறத விட ஒரு இடத்துல உண்மையாக உட்காந்து சம்பாதிச்சு அந்த வரவுக்குள்ளே செலவு பண்ணி மிச்சப்படுத்துங்க, உங்கள் காலங்கள் நல்லாயிருக்கும் அப்படிங்கிறாங்க. இந்த வட்டியால் எத்தனை ஜனங்கள் எந்தெந்த விதமாலாம் ஏமாறுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அது ஒரு வகை அறியாமை, அறியாமை, அறியாமை. புடவை இன்ஸ்டால்மெண்ட் வாங்குறதுலேருந்து, ஜாக்கெட் இன்ஸ்டால்மெண்ட்டில் வாங்குறதுலேருந்து, ஜட்டி இன்ஸ்டால்மெண்ட்டில் வாங்குறதுலேருந்து, செல்ஃபோன் இன்ஸ்டால்மெண்ட்டில் வாங்குறதுலேருந்து எல்லாமே உங்களுடைய உற்பத்தி பணங்களை அதிகமாக கொடுக்குறேன். ஈவன் மளிகை கடை கூட சில ஆளுங்க முன்னேற குடும்பத்தில் கேட்டு பார்த்தா அவங்க விளையிற நேரத்திலே மொத்த மொத்தமாக வாங்கி வச்சு ஒரு தேவைக்கு, ஒரு வருஷத்துக்கு தேவையானதை செலவு பண்ணும்போது மொத்த செலவில் பார்த்தீங்கன்னா நாற்பதுலேருந்து ஐம்பது பர்சன்ட் அவங்க வருமானத்தில் மிச்சப்படுத்துகிறாங்க. அதே மாதிரி பெருமைக்கு போய் செலவு பண்ணாமல் வரவுக்குள்ளே செலவு பண்ணும்போதும் அவங்க குடும்பங்கள் மிச்சமாகுது, அவங்க பிள்ளைகளை நல்லா படிக்க வைக்க முடியுது, நல்ல வார்த்தைகளை பேசுகிறாங்க. அந்த குடும்பம் ஏழை வீட்டிலேருந்து கொஞ்சம் முன்னேறுது. அப்போ முன்னேறதுக்கு காரணம் அறியாமையை விலக்கி அறிவை வளர்த்து நாலு பேர் சொல்கிறத கேட்கும்போது நமக்குள்ளே சந்தோஷம் வரும். நம்ம உடம்பு சரியில்லையா, ஒரு நாள் ரெஸ்ட் எடுங்க, தப்பு இல்லை. அந்த உடம்பு வலியோடு போய் கஷ்டப்பட்டு அதுக்கப்புறம் சம்பாதிச்சு போய் டாக்டர்கிட்ட கொடுத்து உங்கள் உடம்பை கெடுத்துக்கிட வேண்டாம். கஷ்டப்பட்டு உழைப்போம், உடம்பு வலி வந்தால் ரெஸ்ட் எடுப்போம். நம்ம உடம்பே சொல்லும் நம்மளால் முடியல அப்படிங்கிறது. அந்த நேரத்தை எடுத்துக்கிடுவோமே. பிறருக்காக வாழ வேண்டாம், நமக்காக வாழ்வோம். அலேலுயா. ஆமீன், ஆமீன்.